இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களுடைய மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்து என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவர் உங்கள் மன வேண்டுதலை உங்களுக்கு அருள் செய்வார் என்ற வசனத்தையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ அதை அவர் நமக்கு கொடுக்க வல்லவர் என்பதை விசுவாச வாழ்க்கையிலே நாம் அறிந்து கொண்ட ஒரு ஜனமாக காணப்படுகிறோம். எனவேதான் எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு என்று எழுதப்பட்டு இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது பலவிதமான எதிர்பார்ப்புகள் காணப்படுகிறது. திருமணம் முடித்த தம்பதியர்களுக்குள்ளே ஆண்டவர் ஒரு நல்ல குழந்தையை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, கற்பத்தின் கனிக்காக எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரு அனுபவம். பிள்ளைகளை பெற்று அதன் பின்பு பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது நல்ல கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு பிள்ளைகளை குறித்து பெற்றோரிடத்திலே அதிகமாய் காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பிள்ளைகள் பெற்றோருக்கு அடங்கி இருக்க வேண்டும், பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகள் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அதிகமாய் காண முடியும். எனவே நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் கர்த்தரிடத்திலே பெரிய காரியங்களை எதிர்பார்க்கிறவர்களாக காணப்படுகிறோம். படிப்பு, வேலை, இன்னும் பலவிதமான தேவைகள் மத்தியிலே ஆண்டவரை எதிர்பார்த்து காத்திருக்கிற அனுபவத்துடைய அநேகரை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கையிலே நீ குழப்பமான ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம், போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக காணப்படலாம். ஒருவேளை யோபு பக்தன் சொல்லுகிறார், நீர் எனக்கு குறித்த நாள் முழுவதும் என் போராட்டத்தின் நாட்கள் எல்லாம் உமக்கென்று காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சரீர பலவீனத்தின் நிமித்தமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுது சுகம் கொடுப்பார் என்று எதிர்பார்ப்பு, எப்பொழுது அற்புதம் செய்வார் என்று எதிர்பார்ப்பு.
என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் நான் மிகவும் பொருளாதாரத்தினாலே நெருக்கப்படுகிறேனே, இதை விட்டு நான் எப்பொழுது வெளியே வர முடியும் என்ற அங்கலாய்ப்பு, எதிர்பார்ப்பை நாம் குடும்ப வாழ்க்கையிலே அதிகமாய் காண முடியும். இன்னும் சிலர் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரு பெரிய அனுபவம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆழமாய் வாழ வேண்டும், கிருபா வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம், மகிமையின் மேல் மகிமை, கிருபை, கிருபா வரங்கள் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய மனிதர்கள் உண்டு. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருடைய பார்வையில் செம்மையாயிருந்து ஆண்டவருக்கென்று பரிசுத்த ஜனமாய் வாழுகின்ற பொழுது உன் எதிர்பார்ப்பை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். எதை குறித்து நீ கர்த்தரிடத்தில் கேட்கிறாயோ அதை அவர் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு என்று சொல்லி இருக்கிறார். நிச்சயமாய் கொடுப்பார். விசுவாசத்திலே காத்திருப்போம். விசுவாசத்தினாலே எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென், ஆமென்.